Hello friends, welcome to my channel. Yes, நான் எபிசோட் பார்க்கலங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ எபிசோட் வந்து பார்க்கக்கூடாது, ர- கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் எபிசோட் பார்க்கல. பட் எல்லாருமே வந்து டிஎம் பண்ணியிருந்தீங்க. ஸோ என்னக்கா செப்பரேஷனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று வந்து எல்பிக்கு வந்து அங்கே ஷூட் இருந்தது. ஸோ அதனால் வந்து செப்பரேஷன் இருக்காது அப்படின்னு சொல்லி நானுமே கெஸ் பண்ணியிருந்தேன். பட் காவேரிக்கு மெமரி லாஸ் பாட்டி இன்றைக்கி பேசினது அதெல்லாம் வந்து பார்க்கும்போது மேபி வந்து நேற்று எடுத்த சீன் வந்து ட்ரீம் சீனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து Leap வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக Leap இருந்தால் தான் டக்குன்னு வந்து குழந்தை பெருசாகிற மாதிரி காமிச்சு ஸோ அந்த மாதிரி எதனா கொண்டு வரதுக்குமே பாசிபிள் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னோடய ப்ரெடிக்ஷன் தான். ஸோ நான் டீம் கிட்டலாம் எதுவும் இன்னும் பேசலை. நான் என்னுடைய கெஸ் என்ன அப்படின்னா, ஸோ மேபி வந்து ஆஃப்டர் சிக்ஸ் இயர்ஸ் இல்லை செவன் இயர்ஸ்ன்னு சொல்லி நம்மளுடைய விஜய் வந்து பாப்பா ஸ்கூல் சேர்க்கும் போது ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து காவேரியை மீட் பண்ணுறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஸோ அகெயின் ஃபர்ஸ்ட்லேருந்து அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஸோ அந்த மாதிரிலாம் கொண்டு வரதுக்குமே பாசிபிள் இருக்குது ஸ்டோரியை. அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடோட அவைலபிலிட்டி நமக்கு அவ்வளோவா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் வீட்டில் சீன்ஸ் எடுத்துகிட்டு மீதி எல்லாம் விஜய் காவேரி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எனிவே இது வந்து நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஹாப்பியாக வந்து கொண்டு போவாங்க அப்படின்றது தான் என்னுடைய கெஸ்ஸு. ஏன்னா விஜய் அவ்வளோ சீக்கிரம் காவேரியை விட மாட்டார். பட் காவேரி இறந்துட்டாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்ல போகிறாங்களா விஜய் கிட்ட, இல்லை காவேரி போயிட்டான்னு சொல்ல போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ ப அதுக்கு ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நானுமே கெஸ் பண்ணுறேன். ஸோ நேற்று எடுத்தது மேபி ட்ரீம் சீனாக இருக்கலாம். பட் நேற்று வந்து எல்பிக்கு அங்கே ஷூட் இருந்தது கன்ஃபார்மு. அது வந்து மேபி ட்ரீம் சீன் மாதிரி ஏதாச்சும் கொண்டு வரதுக்கு பாசிபிள் இருக்குது. இது வந்து ஒரு மூவி மாதிரி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து விஜய் வந்து பாப்பாவை அவரே வளர்த்து எயிட் இயர்ஸ். ஸோ கங்காவோட பேபி இவங்க பேபியும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி ஒரே ஸ்கூலில் படிக்கிற மாதிரி அந்த மாதிரி அதெல்லாம் கொண்டு வர போகிறாரா? ஏன்னா சிங்கிள் பேரண்ட் வந்து அவர் கொண்டு வர மாட்டாருன்னு என்னோட கெஸ் இருந்தது. பட் விஜய்க்கு மெமரி லாஸ் ஆகாது அப்படின்றது நல்லாவே தெரியும். காவேரிக்கு தான் மெமரி லாஸ் இன்னைக்கான எபிசோட்லேயே அவங்க வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ மேபி இப்படிலாம் கொண்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மறுபடியும் விஜய் வந்து காவேரியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கொண்டு வரதுக்காக கூட இந்த ட்ராக்கை கொண்டு வந்திருக்கலாம். ஸோ எனவே வெயிட் பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய என்னால் அப்லோட் பண்ண முடியல, சாரி. Thank you, bye.